அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான சகோதரங்களே, இன்று தொடங்கப் போகும் இந்த அருமையான தொடர் நம் கண்மணி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித வாழ்க்கை வரலாறு. இந்த சீரிஸ் முழுக்க நமக்கு கிடைத்த நம்பகமான ஹதீஸ்கள் மற்றும் வரலாற்று ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. எதையாவது தவறாக சொல்லியிருந்தால் தயவுசெய்து அன்புடன் குறிப்பிட்டு திருத்திக் கொடுக்குங்கள். ஏனெனில் உண்மையே நமக்கு வழிகாட்டி. வாங்க, இந்த இறை அருளும் பேரன்பும் நிறைந்த பயணத்தை ஆரம்பிப்போம். வாங்க பாப்போம். அல்லாஹ் அனைவருக்கும் அருள் செய்வான். 1. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பிற்கு முந்தைய சூழ்நிலை ஜாஹிலிய்யா காலம். அரபு நாடு. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பிற்கு முந்தைய காலத்தில் அரபு நாடு பலவிதமான சமூக, மத மற்றும் பண்பாட்டு சிக்கல்களால் போராடிக் கொண்டிருந்தது. மெக்கா நகரம் வர்த்தக பாதைகளின் மையமாக இருந்தது. இந்தியா, சீனா, பைஜாந்தியம், பாரசீகம் பெர்ஷியா போன்ற நாடுகளோடு மேற்கொள்ளப்படும் வர்த்தகத்தின் நாயகமாக மெக்கா விளங்கியது. சமூக நிலைமை. கல்வி என்பது மிக மிகக் குறைவானது. வாசிப்பும் எழுதுவதும் மிகச் சிலருக்கே தெரிந்தது. பெரும்பான்மையான மக்கள் எழுதத் தெரியாத, படிக்கத் தெரியாத நிலையில் இருந்தனர். பெண்கள் அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தனர். புதுச பிறந்த பெண் குழந்தைகளை நிலத்தில் புதைப்பது ஒரு சாதாரணமான சம்பவமாக இருந்தது. குடிப்பழக்கம், சூதாட்டம், கல்வி, இரத்தக்கழிவுகள் ஆகியவை பரவலாக இருந்தன. பல தெய்வங்களை வணங்கும் புறமதம் அதிகம். காபாவில் மட்டும் 10க்கும் மேற்பட்ட சிலைகள் இருந்தன. உணர்வுகள், பழக்கம், பழி தீர்த்தல் இவைகள் மீது அடித்தளம் அமைத்த ஒரு பழங்கால சமூக அமைப்பு. மூட நம்பிக்கைகள், பொழுதுபோக்காக புறம் பேசுதல், யுத்த ஆர்வம் ஆகியவை அதிகம். பாறை மீது சிலை வைத்து வழிபடுதல், தருவின் மீது கயிறு கட்டி மந்திரம் செய்வது போன்றவை வழக்கமாக இருந்தன. தவமுள்ளவர்கள். இத்தகைய சூழ்நிலையில் சில ஹனீஃபுகள், அல்லாஹ் ஒருவனே உண்மை இறைவன் என நம்பியவர்கள், அவர்கள் புறமதங்களை விலக்கி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்தை தேடி தவம் செய்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குலம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரைஷ் பழங்குடி ஹாஷிமி கிளையைச் சேர்ந்தவராகும். இது மிகவும் மதிப்புமிக்க குடும்பமாகும். ஹாஷிம் பின் அப்தி மனாஃப் தான் இவர்களின் மூதாதையர். அவருடைய வாரிசுகள் காபா சேவை, யாத்திரிகர் உதவி, ஊர்வலம் ஒழுங்கு போன்றவற்றில் ஈடுபட்டிருந்தனர். அப்துல்லாஹ் மற்றும் அன்னை ஆமினா ரலி திருமணம். அப்துல்லாஹ் பின் அப்துல் முத்தலிப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை. ஆமினா பின்த் வாஹப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாய். அப்துல்லாஹ் மிகவும் அழகிய, நேர்மையுள்ள இளம் மனிதராக பரவலாக புகழ் பெற்றிருந்தார். அன்னை ஆமினா ஒரு பண்பாட்டுப் பெண், உயர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்தவள். இவர்களின் திருமணம் மக்கள் மத்தியில் சிறந்ததும் பழகத் தகுதியுடையதும் என ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திருமணத்திற்குப் பிறகு சில மாதங்களிலேயே அப்துல்லாஹ் வணிகப் பயணத்திற்கு சென்றபோது பாதையில் நோயுற்று வஃபா ஆனார். அன்னை ஆமினா அவருடைய வயிற்றில் ஒரு குழந்தையுடன் இருந்தார். அதுவே நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆவார்.